அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு 21 ஜனவரி 2025 தேதியன்று ஒரே நேர்கோட்டில் இணையும் 6 கிரகங்களால் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் மாற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில 21 ஜனவரி 2025 தேதியன்று 6 கிரகங்களான வெள்ளி, செவ்வாய், வியாழன், புதன், சனி, நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் இரவு வானத்தில் ஒரு அரிய கிரக அமைப்பில் வரிசையாக இருக்கும். சூரியனின் ஒரே பக்கத்தில் கிரகங்கள் கூடி பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரே கோட்டில் தோன்றும் போது இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. ஜனவரி 21ஆம் தேதிக்கு முன் தொடங்கி சுமார் 4 வாரங்களுக்கு தொலைநோக்கி இல்லாமல் இந்த அழகான காட்சியை நம்மால் காண முடியும். விண்மீன்களை பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த 6 கிரகங்களில் 4 கிரகங்களான செவ்வாய், வெள்ளி, வியாழன் மற்றும் சனி வெறும் கண்ணுக்கு தெரியும். இருப்பினும் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவற்றை கண்டறிவதற்கு தொலைநோக்கி அல்லது அதிக ஆற்றல் கொண்ட தொலைநோக்கிகள் தேவைப்படும். ஏனெனில் இந்த தொலைதூர கிரகங்கள் உதவியின்றி பார்க்க முடியாத அளவிற்கு மங்கலாக உள்ளன. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் இந்த வான சீரமைப்பை பார்ப்பதற்கு ஏற்ற நேரம் மற்றும் சூரியன் அடிவானத்தில் இருக்கும்போது பார்ப்பது மிகவும் கடினமாக இருக்கும். புதன் ஒரு குறுகிய காலத்திற்கு வரிசையில் இணைகிறது. குறுகிய காலத்திற்கு புதன் காட்சியில் சேருவதால் கிரக அணிவகுப்பில் 7 கிரகங்கள் அடங்கும். இருப்பினும் சூரியன் மறையும் போது சனி, புதன் மற்றும் நெப்டியூன் ஆகியவை சூரியனுக்கு அருகில் இருப்பதால் 7 கிரகங்களையும் ஒன்றாக பார்ப்பது கடினமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் மார்ச் மாத தொடக்கத்தில் இந்த 3 கிரகங்களும் சூரியனுக்கு நெருக்கமாக நகரும் போது அவற்றின் பார்வை மங்கிவிடும். இந்த வானியல் காட்சியை பிடிக்க சிறந்த நேரம் ஜனவரி 21 மற்றும் பிப்ரவரி 21 2025 ஆகும். அமாவாசையின் போது, அதாவது ஜனவரி 29ஆம் தேதி நட்சத்திரம் பார்ப்பவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தில் நல்ல சிந்தனைகளும் ஏற்படுங்க. புதனும் இணைந்திருப்பது இன்னும் யோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல சிந்தனைகள், சுறுசுறுப்பு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். இடையூறுகள் அகலும். துணிந்து செய்த முயற்சிகள் பலன் தரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்வாய்ப்புகள் கிடைக்குங்க. எதிர்கால திட்டங்களுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புது பொறுப்புகள் கிடைக்கும். ராசியிலேயே சுக்கிரன் இருப்பது கலைஞர்களுக்கு ஏற்றதை தருங்க. கணவன் மனைவி உறவுகள் நல்ல விதமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் கும்பராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை ராமர் கோவிலுக்கு செல்லுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.